ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருங்க. ஓம் முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். வணக்கம்ங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. 2026 இந்த ஒரு வருஷம் கடகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம்ங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்கங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா 2026ல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. இது ஒரு விதிங்க. திட்டமிட்ட ஒரு மாற்றம்ங்க. இது உங்களை வீழ்த்ததற்காக வரலங்க, உங்களை உயர்த்துறதுக்காகவே வந்திருக்குதுங்க. கடகராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யார், ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓ முருகா அப்படின்னு ஒரு பதிவிட்டுடுங்க. கடகராசிக்காரங்களே, கடந்த சில நாட்கள் மட்டுமல்ல பல ஆண்டுகளாகவே வாழ்க்கை உங்களை எத்தனை தடவை சோதித்தது தெரியுமா? எத்தனை முயன்றாலும் முன்னேற்றம் வராத நிலை, பணம் வரலினாலும் தங்காத ஓட்டம், குடும்ப பொறுப்பு அதிகமா விழுந்திருக்குமுங்க. வீட்டுல அமைதி இல்லாத நாட்கள், அன்பு வாழ்க்கையில ஆழமான காயம், யாருக்கும் சொல்ல முடியாத பிரிவு, நம்பிக்கை வைத்தவர்கள் துரோகம் செஞ்சது, இது மாதிரி நிறைய நடந்திருக்குமுங்க. மனதை தின்னும் பயம், குழப்பம், என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு தெரியாம எதுவும் பாதி பாதி ஆயிடும் அப்படிங்கிற நிலையில இருந்திருப்பீங்க. இரவெல்லாம் யோசிச்சு தூக்கமே வராம இருந்த நாட்கள் நிறைய இருந்திருக்குங்க. இந்த சுமை ஒரு மாதம் அல்ல, 2 மாதம் அல்ல, பல வருடங்களாகவே கடகராசிக்காரர்கள் தனியா சுமந்த சுமைங்க. யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க, யாரும் புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, யாரும் உள்மன வேதனைய கவனிச்சிருக்கவும் மாட்டாங்க. ஆனா அந்த சுமைய உங்க தோல்ல மட்டும் இல்ல, உங்க இதயத்துல, நினைவுகள்ல, அமைதியில, எதிர்பார்ப்புகள்ல ஆழமா உட்கார்ந்துருக்குதுங்க. 2026 உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் தரப்போகுது? இந்த வருடம் எப்படி போகும்? கடந்த வருடங்களோட கஷ்டம் உங்க மனதையே சோர்வாக மாத்திருக்கலாமுங்க. ஒரு மனிதன் எவ்வளவு தாங்க முடியும்? அதுக்கு மேல நீங்க தாங்கியிருப்பீங்க. ஆனா இப்பொழுது அந்த இருள் காலம் மெதுவா மெதுவா குறைய ஆரம்பிக்குதுங்க.
2026 என்பது ஒரு கணிப்பு மட்டும் இல்லைங்க. உங்க வாழ்க்கைய ரொம்ப நாட்களா எதிர்பார்த்த புதிய வெளிச்சத்துக்கு கொண்டு செல்லும் ஒரு அத்தியாயம்ங்க. இந்த வருடம் உங்களை என்ன செய்ய போகுது? இதுவரை மனதை கிழித்த குழப்பம் குறைய போகுதுங்க. வீட்டிலும் உள்ளத்திலும் அமைதி வர ஆரம்பிக்குமுங்க. எதுவும் முன்னேறாத நிலை உடையுமுங்க. குடும்பத்தில் இருந்த அழுத்தங்கள் குறையுமுங்க. அன்பு வாழ்க்கையில நிம்மதி திரும்புங்க. பண ஓட்டம் மெதுவா சரியாகுமுங்க. உங்களை தடுத்த காரணங்கள் எல்லாம் விலகப் போகுதுங்க. தைரியம் மீண்டு வருமுங்க. முடிவு எடுக்கக்கூடிய சக்தி கிடைக்குமுங்க. உங்களுக்கு சரியான வாய்ப்புகள் வர தொடங்குமுங்க. நீங்க யாராலும் தடுக்க முடியாத அளவுக்கு வலிமை பெறுவீங்கங்க. பல வருடங்களா உங்களை முடக்கி வைத்திருந்த சூழ்நிலை 2026ல நிஜமா தகர ஆரம்பிக்குமுங்க. இது அதிசயம் அல்லங்க. இது உங்களோட பொறுமைக்கு கிடைக்கிற பதிலுங்க. நான் சொல்றது ஜாதக கணிப்பு மட்டும் இல்லைங்க. உங்களோட வாழ்க்கையோட நிஜத்தையும் சொல்றதுங்க. 2026ல என்ன நடக்க போகுது? எது உங்களை இப்ப வரைக்கும் கவிழ்த்தது? எந்த கிரகம் உங்களுக்கு உதவ போகுது? எந்த கதவு உங்களுக்கு திறக்க போகுது? அதையெல்லாம் அடுத்த பாகத்துல நிதானமா சொல்றேங்க. வாழ்க்கைய பத்தி நேரா சொல்றேங்க. கடகராசிக்காரங்க சொல்லாம தாங்கின வேதனைகள் நிறைய இருக்குதுங்க. கடகராசிக்காரர்களோட வாழ்க்கைய வெளியிருந்து பார்க்கிற மனிதர்கள் அதுல எவ்வளவு ஆழமா வலிக்குதுன்னு 1% கூட புரிஞ்சுக்க முடியாதுங்க. நீங்க உள்ளுக்குள்ளே வச்சிருந்த அந்த வேதனைகள் உங்களோட இதயம் மட்டுமே தெரிஞ்சிருக்குமுங்க. யாருக்கிட்டும் சொல்ல முடியாத அழுகை, நீங்க பல தடவைகள் அழுதுட்டு தூங்கிருப்பீங்க. அது இல்லாத மாதிரி நடிச்சீங்க. எதுவும் ஆகாத மாதிரி வெளியில சிரிச்சிருப்பீங்க. ஆனா அந்த கண்ணீர் யாருக்குமே தெரியல. நான் சரியா இருக்கேன்னு பொய்யா சொல்லி நீங்க பல நாட்கள் இருந்திருப்பீங்க. அன்பு கொடுத்தவர்களாலேயே கிடைத்த காயம் ஆழமா உங்க இதயத்தை உடைச்சிருக்குமுங்க. கடகராசிக்காரர்களுக்கு அன்பு என்பது உயிரோட சமமுங்க. ஆனா நீங்க கொடுத்த அன்பை அவர்களால மதிக்க முடியலங்க. நம்பிக்கையை உடைச்சவங்க, விட்டு சென்றவங்க காரணம் சொல்லாம மாறி போயிருப்பாங்க. ஆள் உங்களோட உணர்ச்சியை புரிஞ்சுக்காம விட்டு போயிருப்பாங்க. அந்த புண் இன்னும் மாறி இருக்காதுங்க. குடும்பத்துல எல்லோரையும் கவனிச்சும் உங்களை யாரும் கவனிக்காத நிலை இருந்திருக்குமுங்க. குடும்பத்துக்கு நீங்க எப்பவும் ஒரு தூண். நீங்க கவனிச்சீங்க, பாதுகாத்தீங்க, தியாகமும் செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய ஆசை, உணர்ச்சி, கனவுகளை எல்லாம் தள்ளி வச்சீங்க. ஆனா உங்களை யாரும் கேட்கல. நீங்க தர்றதை எல்லாரும் வாங்கிட்டே இருந்தாங்க. ஆனா யாருமே திருப்பி தரல. பண கஷ்டம் கொடுத்த அவமானம். கடகராசிக்காரர்கள் பணத்தை வீணாக்க மாட்டீங்க. ஆனா பல வருடங்களா பண ஓட்டம் சரியா போகவில்லை. செலவு அதிகம், வரவு குறைவு, சில நேரங்கள்ல யாரையாவது சார்ந்து இருக்க வேண்டிய நிலை, கடனோடு வாழ வேண்டிய நிலை. இந்த அவமானமும் உங்களோட மனதுல ஆழமான காயம், இரவெல்லாம் தூக்க வராத போராட்டம்.
பகல்ல பிஸி, ஆனா இரவில் தான் உண்மையான போராட்டம். மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன செய்யணும்? என்ன தவறு? என் வாழ்க்கை எப்போ சீராகும்? யாரையும் நம்பலாமா? நான் எப்படி முன்னேறுவது? இந்த கேள்விகள் உங்க இதயத்தையே சோர்வாக மாத்தி இருக்குமுங்க. தன்னம்பிக்கை உடைஞ்சு போகுமுங்க. போகும் அப்படிங்கிற அளவுக்கு வந்தது. கடகராசிக்காரர்கள் சாதாரணமா துணிவான ராசிங்க. ஆனா கடந்த சில வருடங்கள் அந்த தன்னம்பிக்கையே மெதுவா தீர்ந்துட்டு போயிருக்குமுங்க. முடிவெடுக்க முடியாம பயம், பழைய நினைவுகளை விட்டு போகாம, யாரையும் நம்ப முடியாம, உடம்பு சோர்வு இல்ல, இதயம் சோர்வு. உங்களோட நல்ல மனசை பயன்படுத்துச்சுங்க. உங்க நல்ல மனசை புண்படுத்துச்சுங்க. நீங்க யாரையும் காயப்படுத்த மாட்டீங்க. அதனாலதான் பலர் உங்களை பயன்படுத்தினாங்க. உங்க உதவியை எடுத்தாங்க, நேரத்தையும் எடுத்தாங்க, அன்பையும் எடுத்தாங்க, நம்பிக்கையும் உடைச்சாங்க. இறுதியில விட்டு செல்லும் போது நன்றி கூட சொல்லல. இதயத்துல புண் மட்டும் போயிட்டு போயிருப்பாங்க. நீங்க இதுவரைக்கும் தாங்கின ஒவ்வொரு கண்ணீருக்கும் 2026 ஒரு பதில் கொடுக்க போகுதுங்க. 26 கிரக பலன்களோட உண்மையான விளக்கம். 2026 கடகராசிக்காரர்களுக்கு கிரகங்களோட அழுத்தம் குறைந்து வாழ்க்கை மனசு நிம்மதி அடைய போகுதுங்க. பாதை வெளிச்சமாகும் ஆண்டா இது இருக்க போகுதுங்க. 2026ல மன அமைதி பெரிதா உயருங்க. யோசனையில தெளிவு, உறவுகள்ல நிம்மதி, அன்பு, குடும்பம் சீராகுமுங்க. சனி பல வருடங்களா இருந்த பாரத்தை குறைச்சிருக்குமுங்க. தாமதம், தடைகள், உழைப்புக்கு பலன் இல்லாம இருந்த நிலை மெதுவா உடையுமுங்க. 2026ல சனியோட பாரம் குறைய போகுதுங்க. உழைப்புக்கு பலன் வருமுங்க. தன்னம்பிக்கை மீளுங்க. ராகு குழப்பம், தவறான முடிவு, தவறான மனிதர்கள் இவையெல்லாம் ராகுவின் வேலை. 2026ல ராகு உங்கள் மனதை அமைதியாக்குமுங்க. குழப்பம் குறைய போகுதுங்க. தவறான உறவுகள் விலகுமுங்க. கேது பகவான் பழைய காயங்களை ஆற்றுவாருங்க. பிரிவு, நினைவு வழி அனைத்தும் மெல்ல மெல்ல மாறப்போகுதுங்க. இதயம் நிம்மதி பெறுமுங்க. செவ்வாய் பகவான் தைரியம், ஆற்றல், செயல்திறன் ஆளதிகரிக்குமுங்க. சுக்கிர பகவான் அன்பு, உறவு, குடும்ப அமைதி எல்லாத்தையும் சிறப்பாக்குமுங்க. இதனால் இதெல்லாம் சேர்ந்து 2026 உங்க கண்ணீருக்கு பதில் தரப்போகுதுங்க. 2026 என்பது கடகராசிக்காரங்களுக்கு கிரகங்களின் அழுத்தம் குறைந்து வாழ்க்கை முழுவதும் மனசு நிம்மதி அடைய போகுதுங்க. சந்திரன், ராகு, கேது போன்ற கிரகங்கள் இப்பதான் உங்க வாழ்க்கைய சரியான பாதைக்கு தள்ள போகுதுங்க. அந்த மாற்றங்களா ஒவ்வொரு கிரகத்தையும் ஆழமா சொல்றேன். ஒண்ணு, சந்திரன் கடகராசிக்காரங்களோட அதிபதி. சந்திரன் உங்க மனநிலை, உணர்ச்சி, அமைதி, அன்பு, வாழ்க்கை, முடிவுகள் அதெல்லாம் சந்திரனாலதான் இயங்குமுங்க. கடந்த சில வருடங்கள்ல சந்திரன் பல முறை பலவீனமா இருந்ததால் தான் உங்களுக்கு மனக்குழப்பம், பயம், நினைவு, யாரையாவது இழந்த வலி, திடீர் மனமாற்றம், எதுவும் சரியாக இல்லை என்ற உணர்வு இதையெல்லாம் வந்திருக்குமுங்க. 2026ல மன அமைதி அதிகரிக்குமுங்க. அதுதான் மிகப்பெரிய மாற்றமும் கூடங்க. உங்களோட மனம் பயத்திலிருந்து மெதுவா வெளியில வருங்க. உங்க சிந்தனை தெளிவாகுமுங்க. முன்னாடி இருந்த யோசனையோ குழப்பமா இருந்தது இப்போ உங்க உள்ளமே சொல்லுமுங்க, இதுதான் எனக்கு சரியான பாதை. உறவுகள்ல நிம்மதி திரும்புங்க. அன்பு, குடும்பம், நட்பு நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாறுமுங்க. சனி பல வருடங்களா இருந்த பாரத்தை குறைக்குமுங்க. சனிதான் உங்களை அதிகமா சோதிச்ச கிரகமுங்க. அது கொடுத்தது மிகுந்த பொறுப்பு, தாமதம், தடைகள், மன அழுத்தம். கடந்த நினைவுகள்ல உறவில் இருந்த அழுத்தம், வேலை சிக்கல். ஆனா 2026ல சனி தரப்போகும் நல்ல மாற்றம், சனியினோட பாரம் மெல்ல மெல்ல குறையுமுங்க. உங்க வாழ்க்கை அதனால இலகுவாகுமுங்க. வேலை விஷயத்துல முன்னேற்றம், தடுக்கப்பட்ட விஷயங்கள்ல கதவு திறக்குமுங்க. உழைப்புக்கு பலன் கிடைக்குமுங்க. நீங்க இதுவரை செய்த உழைப்பு 2026ல பயனளிக்க தொடங்குமுங்க. உடைந்த தன்னம்பிக்கை மீண்டும் உருவாகுமுங்க. ரகசிய வெற்றி விதிகள்: யாரையும் நம்பும் முன் ஒருபடி பின்வாங்குங்க. உங்களை மதிக்காதவங்களை உங்க மனசுக்கு அருகில் வரவிடாதீங்க. உங்க காயத்தை உலகத்துக்கு சொல்லாதீங்க, வாழ்க்கைக்கு சொல்லுங்க. நீங்க எவ்வளவு அற்புதமானவர்னு உங்களுக்கு தெரியல. உங்களை சந்தேகப்படுத்துற பழக்கத்தை நிறுத்துங்க. உங்களை விட்டு சென்றவர்களை பத்தி நினைச்சு உங்களை தண்டிக்காதீங்க. ஒரு நாள் அவர்கள் தானே இழந்ததை புரிந்து கொள்வார்கள். 2026 உங்களுக்கு தரப்போவது மன அமைதி, தெளிவு, நிலையான வேலை, பண ஓட்டம், நல்ல மனிதர்கள், குடும்ப அமைதி, அன்பு, கண்ணீருக்கு பதில், உழைப்புக்கு பலன். நீங்க தாங்கிய கஷ்டம் வீணா போகாதுங்க. 2026ல உங்க வாழ்க்கையை உயர்த்த போகும் ஆண்டு. உங்கள் இதயம் குணமாகுமுங்க. உங்க வீடு அமைதி அடையுங்க. உங்க முயற்சிக்கு பலன் வரும் ஆண்டா இது இருக்குமுங்க. நீங்க நம்புங்க, முன்னேறுங்க. ஒரே ஒரு விஷயம் நினைவுல வைங்க. கடகராசிக்காரர்கள் மெதுவா வளருவாங்க, ஆனா ஆழமா வேர் பிடிப்பீங்க. நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் நிலைத்திருக்குமுங்க. அதனால உங்களை மற்றவங்களோட ஒப்பிடாதீங்க. உங்க பயணம் தனி. உங்க நேரம் உங்களுக்காக தான். அமைதியாயிருங்க. முயற்சியை தொடருங்க. உங்களை நீங்க மதிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் ஆகுங்க. அதுவே உங்களுக்கு மிக சரியான அறிவுரையும் ஆகுமுங்க. 2026 பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. குறிப்பா சனி உங்களுக்கு ஒரு விஷயத்த தெளிவா சொல்லுதுங்க. எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாதுங்க. தேவையில்லாத சுமை கீழே வைக்கணும். அதனால இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்குமுங்க.
இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோட நிக்காதவங்க, இவங்க எல்லாம் தாங்க 2026ல மெதுவா உங்க வாழ்க்கையில இருந்து வெளியே போவாங்க. சில கடகராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருமுங்க. நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வருமுங்க. சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்குமுங்க. சிலருக்கு சொந்த பந்தங்களோடு கூட இடைவெளி வரலாமுங்க. பேசாம போறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வருமுங்க. இது எல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்லைங்க. முக்கியமா உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாம இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையா இருந்திருப்பீங்க. அதனாலதான் 2026ல கிரகங்கள் உங்க வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காது. தனிமை உணர்வு வரும். எல்லாரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு தோணும். ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கற்றுத்தருமுங்க. யாரையும் நம்பி இல்லாம உங்களையே நம்பி நீங்க கத்து கொடுக்குமுங்க. 2026 இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வர மனிதர்கள், இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள், உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களா இருப்பாங்கங்க. கடகராசிக்காரங்களே, 2026ல உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாமுங்க. ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கைய அழிக்க வரலங்க. உங்க வாழ்க்கைய சரியான பாதைக்கு திருப்ப வந்திருக்குதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியுங்க. சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்குமுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாதுங்க. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம்ங்க. உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சிக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறுமுங்க. 2026 கடகராசிக்காரர்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கையை உருவாக்கும் வருஷம்ங்க. நீங்க எதிர்பார்த்தபடி ஐயப்பன் சுவாமி சிலையும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஐயப்பன் சிலையை வீட்டில் வைத்து தினமும் மனதார வழிபாடு செஞ்சா உங்களுக்கு மன அமைதி கிடைக்குமுங்க. வாழ்க்கையில 2026ஆம் மாதம் மாதம் மாதமாக கடகம் ராசிக்காரங்களின் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது என்று உணர்ச்சி நிறைந்த நிஜ விளக்கத்தை பார்க்கலாங்களா? ஜனவரி உங்க உள்ளத்திலிருந்து இருள் வெளியேற ஆரம்பிக்கும் மாதமாய் இருக்குமுங்க. இந்த மாதம் ஒரு வருட தொடக்கம் மாத்திரமல்ல, உங்க மனம் பல வருடங்களா சுமந்து கொண்டிருந்த அந்த கனமான கல்லை கொஞ்சம் கொஞ்சமா கீழே வைப்பது போல் இருக்குமுங்க. கடந்த நினைவுகள் விலகுமுங்க. மனக்குழப்பம் சற்று குறையுமுங்க. உங்க தலைக்குள்ள சத்தமாய் ஓடிக்கிட்டு இருந்த யோசனைகளும் ஐயமும் தனியவும் ஆரம்பிக்குமுங்க. குடும்பத்தில் இருந்த ஒரு அழுத்தம் சரியாக ஆரம்பிக்குங்க.
தள்ளி போன ஒரு வேலை மீண்டும் பேச தொடங்குங்க. நீங்க எதிர்பாராத ஒரு உதவி யாரோ ஒருவர் மூலமா கிடைக்குமுங்க. பெரிய மாற்றம் போல தெரியாது. ஆனா மன அமைதி மெதுவா வர ஆரம்பிக்குதுங்க. இதுதான் முதல் வெற்றிங்க. பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா, இதயம் கொஞ்சம் சிரிக்க கற்றுக்கொள்ளும் மாதமா இருக்குமுங்க. இந்த மாதம் உங்களோட இதயத்துல சின்ன சின்ன நம்பிக்கைகள் முளைக்குமுங்க. இரவு தூக்கம் சீராகுமுங்க. மனம் உடனே மருளாத மாதிரி இருக்குமுங்க. உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய தீர்வு தெரிய ஆரம்பிக்குமுங்க. யாரோ ஒருவர் சொன்ன நல்ல வார்த்தை உங்களோட மனச இலகுவாக்குமுங்க. நீங்க எதையும் தனியா தாங்குற நிலச்சுமை குறையுமுங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு திசை தெளிவு வருமுங்க. முன்னாடி இருந்த குழப்பம் கொஞ்சம் கொஞ்சமா ஒழுங்காகுமுங்க. மார்ச் மாதம் வாழ்க்கை முதல் முறையா உங்களை முன்னேற்ற பாதைக்கு தூக்கும் மாதமா இருக்குமுங்க. இந்த மாதம் தான் உங்களோட வாழ்க்கையிலேயே முதல் பெரிய திறப்பு வருங்க. வேலை தொடர்பான நல்ல செய்தி, பல ஆண்டுகளாக காத்திருந்த ஒரு வாய்ப்பு, குடும்பத்துல அமைதியான மாற்றம், பணத்துல சிறு உயர்வு வருமுங்க. நீங்க வேண்டாதவர்களை மனதிலிருந்து விட ஆரம்பிப்பீங்க. உங்கள் மனதை உடைத்த காயம் கொஞ்சம் கொஞ்சமா ஆறுமுங்க. இதுவரை யோசிக்க கூட பயந்த விஷயங்களுக்கு தைரியமா எதிர்த்து நிற்கும் பலன் உண்டாகுமுங்க. வீட்டில் இருந்த ஒரு பெரிய பிரச்சனை முடியுமுங்க. அன்பு அல்லது உறவில ஒரு நல்ல முன்னேற்றம் வருமுங்க. உங்களை குறைவா மதித்தவங்க மாற ஆரம்பிப்பாங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை பால் அபிஷேகம் செய்யுங்க. வாரத்துல ஒரு நாள் லேசான நோன்பு, மரத்தின் கீழே 5 நிமிடம் அமைதியா இருங்க. அம்மன் கோயில்ல எள் எண்ணெய் தீபம், வெள்ளிக்கிழமை வெள்ளை பூ பூஜை இவையெல்லாம் உங்க வாழ்க்கைய அலைவேகத்தை அமைதிப்படுத்துமுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.